ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஆடிப்பூரம். அனைத்து ஆன்மீக தொண்டர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் இன்று ஆடிப்பூர நல்வாழ்த்துக்கள். அனைவரும் அம்மன் அருள் பெறுவோம். ஒரு சின்னதாக ஒரு அம்மாவுக்காக ஒரு பாட்டு. அடி ஆடியில பிறந்தவளே, அள்ளி தரும் நல்லவளே. அடி ஆடியில பிறந்தவளே, அள்ளி தரும் நல்லவளே. சோதனைகள் எதற்கம்மா, நீ சாதனையை தந்து விடு. சோதனையும் எதற்கம்மா, நீ சாதனையை தந்து விடு. அடி ஆடியில பிறந்தவளே, எங்கள் சோதனைகள் தாண்ட விடு. அள்ளி தரும் நல்லவளே, எங்கள் ஓம் சக்தி தாயவளே. பெண்ணாக பிறந்தது பெருமையம்மா, பெண்ணாக பிறந்தது பெருமையம்மா. உன் குலம் என்று சொல்வதே சந்தோஷம். பெண்ணாக பிறந்தது பெருமையம்மா, உன் குலத்தில் பிறந்தது பெருமையம்மா. அடி அடியில பிறந்தவளே, அடி அடியில பிறந்தவளே, நெஞ்சம் நிம்மதியை தந்து விடு. சோதனைகள் வேண்டாம் அம்மா, நீ சாதனையை தந்து விடு. பச்சரிசி பொங்க வச்சோம், நீ வந்துதான் சாப்பிடணும். பச்சரிசி பொங்க வச்சோம், நீ வந்துதான் சாப்பிடணும். நீ வேப்பிலைய தந்து புட்டா எங்க வேதனை தீர்ந்திடுமே. நீ வேப்பில தந்து புட்டா எங்க வேதனை தீர்ந்திடுமே. அடி அடியில பிறந்தவளே, எங்க ஓம் சக்தி தாயம்மா. அடி அடியில பிறந்தவளே, எங்க ஓம் சக்தி தாயம்மா. கஞ்சி நல்ல கலையத்தில நாங்க பால் கூடமா ஏந்தி வரோம். கஞ்சி நல்ல கலையத்தில நாங்க பால் கூடமா ஏந்தி வரோம். நீ கஞ்சிய குடிச்சு புட்டு எங்க கஷ்டங்களை போக்கிடம்மா. நீ கஞ்சிய குடிச்சு புட்டு எங்க கஷ்டத்தை போக்கிடம்மா. அடி அடியில பிறந்தவளே, மன நிம்மதிய தந்திடம்மா. சோதனையும் வேண்டாம் அம்மா, நீ சாதனைய தந்து விடு. இந்த இடத்துல நின்று மனசுல பட்டதை நான் பாடியிருக்கேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் M S Meenakshi Ragini. Okay, bye, வணக்கம்.